ஹாய் வாங்க, இன்னைக்கு நம்ம விலையில பனங்கொட்டை தாங்க போட போகிறோம். பனம்பழம் விறகி போட்டிருக்கோம். பனங்கொட்டை போட போகிறோம். பனங்கொட்டை போட்டு 3 மாதம் கழிச்சு பிடுங்கினா தான் பனங்கிழங்காவும். நம்ம பனங்கொட்டை பதிச்சுக்கிடுவோம். அள்ளியாந்து போட்டிருக்கோம். இது மழை ஆரம்பிச்சிடுது. நம்ம இந்த மழை ஈரத்தில் போட்டோம்னா தான் போட்டுட்டு நம்ம ஒரு வண்டி தண்ணி, வண்டி தண்ணியும் ஊற்ற போகிறோம். அப்போ தான் ரொம்ப நல்லா முளைக்கும். பனங்கிழங்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பனம்பழம் போடுறது காட்டில் ரொம்பவே நல்லா இருக்குது. தை மாதம் தைப்பொங்கலுக்கு கிழங்கு பிடிங்காவும். என்ன பாருங்க, பதிச்சுக்கிட்டு இருக்காங்க எங்கள் மாமா. நம்ம பனம்பழத்தை இப்படி அடுக்கி அடுக்கி வச்சு நம்ம தண்ணி விட்டோம்னா தான் முளைக்கும். மழை பெய்யும். தைப்பொங்கலுக்கு ரொம்பவே நல்லா முளைச்சிரும். நம்மளுக்கு விவசாயம் தான். எரு செதறி உழவு அடிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம உளுந்து தான் போடுவோம். நம்ம இதுக்கு அடுத்து உளுந்து போடுவோம். அதனால எல்லாமே எரு செதறி ஒரு உழவு அடிச்சுட்டு மறு உழவுக்கு தான் நம்ம விதைப்போம். பாப்பா எடுத்து எடுத்து தந்துக்கிட்டு இருக்கா, நான் பதிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆள் பிச்சு போட, அந்த நெட்டை பிச்சு போடணும். பிச்சு போட்டு ஒரு ஆள் எடுத்து எடுத்து அடுக்கிட்டு இருக்கோம். மண் அள்ளி போடணும். மேலே வீடு இப்படி மண் அள்ளி போட்டால் தான் மணல் இதை ஊனி இப்படி வச்சுட்டு மணல் அள்ளி போட்டு நல்லா அதுக்கடுத்து ஒரு வண்டி வண்டி தண்ணி தான் ஊற்ற போகிறோம். மழை பெஞ்சாலுமே வண்டி தண்ணி ஊற்றினா தான் நல்லா முளைக்கும். மூடி வச்சுட்டு வைக்க.
வேண்டாம், அங்கேருந்து வரோம்.
சரி வாங்க வரோம்.
அங்க பா, அங்க.
யாச்சி பனங்கிழங்கு தைப்பொங்கலோட பிடுங்குவோம். கொண்டு போய் எக்கச்சக்கமாக போட்டுருக்கோம் பனங்கிழங்கு. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பாய். நம்ம பனங்கொட்டை எல்லாம் பதிச்சாச்சு. பதிச்சு வச்சு வண்டி தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றி நம்ம வாய்க்கா மாதிரி இதே மாதிரி போட்டு இதில் வாச்சிடுவோம். சுற்றியும் நம்ம விட்டுருக்கோம். அப்போ தான் அந்த பனங்கிழங்கு நல்லாவே பனம்பழத்துக்கு நனையும், முளைக்கும், சீக்கிரமாக முளைக்கும். முளைச்சி 4 மாதத்துல நம்ம பனங்கிழங்கு பிடுங்கிடலாம். தைப்பொங்கலுக்கு பனங்கிழங்கு ரெடி ஆயிரும். பிடுங்கி நம்ம எல்லாருமே சொந்த பந்தங்களை கொடுக்கலாம், சாப்பிடலாம். சாமி கும்பிடறதுக்கு தைப்பொங்கல் சாமி கும்பிடுறதுக்கு பிடுங்கி சாமி கும்பிடணும். நம்ம வியாபாரத்துக்கும் விற்கிறதுக்கும் பிடுங்கிக்கலாம். எவ்வளோ அழகாக தண்ணி எப்படி விட்டுருக்கோம்னு பாருங்க. இப்படி பார்த்துக்கிட்டே நம்ம தண்ணி விடணும். கிழங்கு நம்ம தரையில் உள்ள கிழங்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம விலையில இந்த மணலுக்கு கிழங்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி பாருங்க. நம்ம பனம் குலுக்கி இதை மேலோடையும் விட்டு இப்படி விட்டோம்னா தான் உள்ள வர நனையும் நல்லா. மழை ரொம்ப இல்லை நம்மளுக்கு. இனிமே தான் நம்மளுக்கு மழை ஆரம்ப காலம். இப்போ நம்மளுக்கு விவசாயம் உளுந்து எள்ளு எல்லாமே உண்டு. பனங்கிழங்கு நம்ம போடுவோம். ரொம்ப விவசாயம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ரொம்பவே மழை நல்லா பெய்யட்டும். மழை பெஞ்சா தான் நல்லா கிழங்கு விழும். பாய்.